ரிலக்டன்ட் பாலிட்டிஷியனாகத்தான் அரசியலுக்கு வந்தார். அவர் எம்ஜிஆர் 80இல் ஆட்சி கலைக்கப்பட்ட பிறகு திரும்ப மீண்டும் வெற்றி பெற்று வந்த பிறகு கலைஞருக்கு ஈடு கொடுப்பதற்கு செக் வைக்கிறதுக்கு தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் போய் கட்சியை பலப்படுத்துறதுக்கும் பேசுகிறதுக்கும் ஜெயலலிதா வேணும்னு உள்ளே அழைச்சிட்டு வரார். அதுதான் எம்ஜிஆர் செய்த காரியம். அதே எம்ஜிஆர் அவர் இறந்து போவதுக்கு 3 மாதங்களுக்கு முன்பு ஜெயலலிதாவை வந்து கட்சியிலேருந்து ஓரங்கட்டி வச்சிருந்தார். யாரும் அவருடன் தொடர்பு கொள்ளக்கூடாதுன்னு கட்சி பத்திரிகையிலே வந்து அறிவிப்பெல்லாம் வெளியிட்டார். பட் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அணி ஜெய அணின்னு பிரிந்த பிறகு எம்ஜிஆருடைய அதிகாரப்பூர்வ மனைவி ஜானகியை ஏற்றுக்கொள்ளாத கட்சியும் தமிழக மக்களும் ஜெயலலிதாவை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு காரணம் திமுக எதிர்ப்பில் அவர் மிக உறுதியாக இருந்தார் எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு. எம்ஜிஆர் மரணத்துக்கு பிறகு அந்த ஓராண்டு காலம் 88இல் குடியரசுத் தலைவர் ஆட்சியில் ஜானகி அம்மா திமுக தலைவர் கருணாநிதியோட மேடையிலேயே எல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. வாழும் தமிழாக இருக்கிறார் கலைஞர்னாங்க. அது சராசரி அதிமுக தொண்டரிடம் கோபத்தை கிளறியது. ஜானகி அம்மாவை ஒதுக்கிட்டு ஜெயலலிதாவை தேர்ந்தெடுத்தாங்க. ஜானகி அம்மாவும் தோல்விக்கு பிறகு 89 தோல்விக்கு பிறகு அவரே தோற்கடிக்கப்பட்டார். அரசியலிருந்து கண்ணியமாக விலகி போனார். ரொம்ப ஒரு கண்ணியமான ஒரு அரசியல் பெண்மணின்னா அது ஜானகி அம்மா தான். ஏன்னா அந்த தோல்விக்கு பிறகு அவர் விலகுவதற்கு ஒரு பெரிய டீசன்சி வேணும், அது அவருக்கு இருந்தது.
நியோமேட்டின் ஹேர் க்ரோத் லோஷன். இது சாதாரணமான ஹேர் ஆயிலை விட பல மடங்கு வேகமா ஊடுருவி முடி கொட்டுறது, அடர்த்தியின்மை, சிறுவயது வழுக்கை போன்ற பிரச்சனைகளை தடுத்து முடி அடர்த்தியா வளர உதவுது.